கங்குவா ஆக்சுவலி கங்குவா படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்களே கங்குவா மேலே வந்து ஒரு சிறப்பான எதிர்பார்ப்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த அளவுக்கு அந்த படத்தோட டீசர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்த கங்குவா அப்டேட்லேயே, அதாவது கங்குவா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஆகட்டும், ஆரம்பத்தில் விட்ட அந்த கிளிம்ஸ் வீடியோ ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாகவே இருந்துச்சு. விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் ரொம்ப சுமாராக இருக்குது, இந்த படம் எப்படி பாகுபலியோட போட்டி போடும் அப்படிலாம் வந்து பயங்கரமாக கிண்டல் பண்ணாங்க. இன்னும் சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே சரியில்லை, சிறுத்தை சிவாவோட முந்தைய படமான அண்ணாத்த போஸ்டர் கூட நல்லா இருந்துச்சு, ஆனால் இதுக்கு என்னப்பா இவ்வளோ பட்ஜெட்டுங்கிறீங்க, அப்படி இப்படிங்கிறீங்க, ஆனால் ஒன்றுமே பெருசாக இல்லையே, ரொம்ப ரொம்ப சுமாரான இருக்குது அப்படிங்கிற விமர்சனத்தையும் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ முதல் முறையாக kanguva teaser மட்டும்தான் எல்லோருக்கும் பிடித்த 100% ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்த அந்த சுமாரான விஷயங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து ஆரம்பித்த உடனே அந்த படத்தோட ஹைப்பெல்லாம் வேற லெவலுக்கு போகும். அவரும் இவரும் சேர்ந்துட்டாங்க, ஸோ அப்போ கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படங்களோட ஒவ்வொரு அப்டேட்டு வரும்போதும் ஆஹா ஓஹோ இந்த படம் தாண்டா தமிழ் இண்டஸ்ட்ரியை தூக்கி நிறுத்த போகுது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் ஆகும். அதற்கு பல உதாரணங்களை முன்னாடி சொல்லலாம். இதே சூர்யா நடித்த லிங்குசாமி இயக்கிய அஞ்சான் படம். அஞ்சான் படம் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான ஹைப் வந்து வான அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் படம் ரிசல்ட்டு ஃப்ளாப்பு, டிசாஸ்டர். இதே தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கபாலி படத்துக்கும் இத்தனைக்கும் ஃப்ளைட்லேயே ப்ரொமோஷன்லாம் பண்ணாங்க. ஆனால் கபாலி படமும் ஒரு தோல்வி படம் தான் அப்படிங்கிறது தான் விஷயமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே அஜித்தோட வலிமை அப்படி தான், எங்கே பார்த்தாலும் வலிமை அப்டேட் வலிமை அப்டேட்னாங்க. ஆனால் வலிமை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பற்றின டாக்கே இல்லை. அதுக்கப்புறம் லியோ படம் அப்படி தான், கிட்டத்தட்ட லியோக்கான அப்டேட்டு எப்படிலாம் கேட்டாங்க, அந்த படத்துக்கான ஹைப்பெல்லாம் வந்து சொல்லி தீர்க்க முடியுது, அப்படி ஒரு ஹைப்பு. ஆனாலும் கூட அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ ஒரு சுமாரான படம் தான்ப்பா, எதுக்குப்பா இவ்வளோ பில்டப் அப்போல்லாம் விமர்சனம் வந்துச்சு. ஸோ இதையெல்லாம் நோட் பண்ண சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தப்பை நம்மளும் பண்ணக்கூடாது. கங்குவா படம் ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது, அது எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனாலும் கூட ஓவர் ஹைப்பு கொடுத்து அந்த ஹைப்புக்கு ஆடியன்ஸ் வந்து படம் பார்க்கும்போது சின்னதாக ஏதாவது மைனஸ் இருந்தால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா படம் எதிர்பார்த்தளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஏழாம் அறிவுக்கே இதுதான் நடந்துச்சு. ஸோ இதையெல்லாம் நம்ம சூர்யா அவர்கள் மனசில் வச்சுட்டு தான் சிறுத்தை சிவா கிட்ட ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷனை போட்டார். எந்த ஸ்டில்ல விடுறதாலும் கொஞ்சம் சுமாரான ஒரு ஸ்டில்லையே விடுங்க, ஆடியன்ஸ் அப்போதைக்கு திட்டுவாங்க, ஏன்னா அது எதிர்பார்த்தளவுக்கு இல்லையேன்னு சொல்லுவாங்க, இருக்கட்டும், சுமாரான அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடுங்க, சுமாரான அந்த கிளிம்ஸ் வீடியோ வெளியிடுங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மட்டும் டீசர் ட்ரைலர் இதில் மட்டும் ஆக்சுவல் ரிசல்ட் என்னவோ அதை மட்டும் வெளியிடுங்க. அதுக்கப்புறம் ஆடியன்ஸை படம் பார்க்கும்போது அவங்களுக்கான 100% முழு திருப்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லதான். அதனால தான் ஆரம்பத்திலேருந்து kanguva படத்தை பற்றி சில சொதப்பலான விஷயத்தையே நம்ம siruthai siva அவர்கள் பிளான் பண்ணி விட்டுட்டு இருந்தார். ஸோ இப்போ தான் இந்த டீசர் மூலம் தான் முதல் முறையாக kanguva படத்தோட ஒரிஜினலாக என்ன உழைச்சி என்ன உழைப்பு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. ஸோ எதிர்பார்த்த மாதிரியே அந்த டீசருக்கு நல்ல வரவேற்பு. ஸோ ட்ரெய்லர் விடும் போதும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி அந்த எதிர்பார்ப்பை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணும். அதே மாதிரி படமும் சரி, கண்டிப்பாக சூர்யாவோட அந்த சமயோஜித ஐடியா படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும். ஏழாம் அறிவில் ஏற்பட்ட மாதிரியோ இல்லை அஞ்சாவில் ஏற்பட்ட மாதிரியோ கண்டிப்பாக இந்த kanguva படத்தில் அந்த மாதிரியான கசப்பான அனுபவமோ ஏமாற்றமோ இருக்காது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக தெளிவாக இருக்கலாம்.